ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் குரு பெயர்ச்சி விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனத்தோடு குரு பெயர்ச்சி அடைந்தார். திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் உள்ள குரு பரிகார கோவிலில் குரு பெயர்ச்சி விழா இன்று நண்பகல் 1:19 மணிக்கு நடைபெற்றது. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இன்று நண்பகல் 1:19 மணிக்கு பயிற்சி அடைவதாக ஜோதிட வல்லுநர்கள் கணித்திருந்தனர். அதையொட்டி ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் உள்ள குரு பகவான் சன்னதியில் குருபெயர்ச்சி விழா நடைபெற்றது. குருபெயர்ச்சியை ஒட்டி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. குரு தட்சிணாமூர்த்திக்கு இன்று காலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. குரு பெயர்ச்சி நடைபெறும் நேரமான நண்பகல் 1:19 மணிக்கு குரு தட்சிணாமூர்த்திக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தர்கள் இரு கரங்களையும் கூப்பி வழிபாடு செய்தனர். இந்த குருபெயர்ச்சி விழாவில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளிமாநில பக்தர்களும் கலந்து கொண்டுள்ளனர். குரு பெயர்ச்சியினை ஒட்டி மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டுமென ஜோதிட வல்லுநர்கள் தெரிவித்துள்ள நிலையில் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் உத்தரவின் பேரில் மாவட்ட நிர்வாகம் சிறப்பு பேருந்து வசதிகள், கோவிலைச் சுற்றி சுகாதார மேம்பாடு வசதிகள் உட்பட பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. பாதுகாப்பு ஏற்பாடுகளை திருவாரூர் எஸ்பி கரண் கரட் தலைமையிலான போலீசார் செய்துள்ளனர். குரு பெயர்ச்சியை ஒட்டி ஆலங்குடி குருஸ்தலத்திற்கு கும்பகோணம், தஞ்சை, மன்னார்குடி, திருவாரூர் ஆகிய மார்க்கங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் பக்தர்கள் வசதிக்காக குரு பெயர்ச்சி நாளான இன்று மட்டுமின்றி குரு பெயர்ச்சியை ஒட்டி லட்சார்ச்சனை விழா மே மாதம் 15ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. லட்சார்ச்சனை கட்டணம் 500 ரூபாய். காலை 9:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் லட்சார்ச்சனை நடைபெறும். லட்சார்ச்சனையில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு குரு பகவான் உருவம் பொறித்த வெள்ளியினால் செய்த 2 கிராம் டாலர் பிரசாதமாக வழங்க கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.